குலதெய்வம் நம்மோட இருக்கிறத உணர்த்துற அறிகுறிகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மற்ற தெய்வத்தை நம்ம வணங்குறதை விட குலதெய்வத்தை நம்ம வணங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்மள அறியாமலே கண்ணுல இருந்து தண்ணி வரும். குலதெய்வ கோயிலுக்கு நம்ம போகும்போது சொந்த வீட்டுக்கு நம்ம போனா எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் கட்டாயம் நமக்கு இருக்கும். நமக்கு நடக்க இருக்கிற கெட்டதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி குலதெய்வத்துக்கு கட்டாயம் இருக்கு. பல நேரங்கள்ல நம்மளால எந்த ஒரு டெசிஷனும் எடுக்க முடியாது, ஒரே கன்ஃபியூஷனா இருக்கும், பதட்டமா இருக்கும், பயமா இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம குலதெய்வத்தை மனசார நினைச்சோம் அப்படின்னா அதுல இருந்து நம்ம மீண்டு வருவதற்கான ஒரு வழி கட்டாயம் நமக்கு பிறக்கும். உயிருக்கு ஆபத்தா இருக்கக்கூடிய அந்த ஒரு சுச்சுவேஷன்ல கூட குலதெய்வம் வந்து நமக்கு நடக்க இருக்கிற எல்லாத்தையும் நல்லபடியா ஆத்தி ஆபத்துல இருந்து நம்மளை கட்டாயம் காப்பாத்துவாங்க. தீராத மனக்கவலை, தீராத நோய், தீராத பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை மனசார நினைஞ்சு ஒரு மஞ்சள் துணியில அஞ்சு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு நம்ம கவலையை குலதெய்வத்திட்ட சொல்லி குலதெய்வத்தோட பாதத்துல வச்சு நீங்க மனசார வழிபட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வருவதற்கான வழிகளை குலதெய்வம் கட்டாயம் நமக்கு கொடுப்பாங்க. நன்றி.